ஒரு விஷயம் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். உண்மையாக உழைச்சா அது பலன் கிடைக்கும் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஏவி பார்த்துக்கலாமா? சாரி, நான் கொஞ்சம் ஃபுட்டு லேட் ஆயிடுச்சு நினைக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த எங்கள் டீம் சரவணன் அண்ணன், நான் அண்ணன் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். ஆனால் நான் உங்ககிட்ட கேட்டதை விட நீங்கள் எங்களுக்கு நிறையா பண்ணிட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபுல் படத்தையும், சாரி, ஃபுல் இந்த வெப் சீரிஸையும் எங்கேயோ தூக்கி போயிட்டீங்க. தமிழில் ஆரம்பிச்சது வெப் சீரிஸு தெலுங்குலையும் ஹிந்திலையும் டப்பிங் நியர்லி முடிய போகுது. அதுக்கு பெரிய இன்னொரு சப்போர்ட்டாக இருந்தது வந்து நம்ம மக்கள். அவங்க சரியாக கொண்டு போனதுனால தான் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சதை பேன் இந்தியாவில் ஆக்கிட்டாங்க. சில விஷயங்களுக்கு நன்றி சொல்லி முடிக்க முடியாது. ரொம்ப நான் கேட்டேன்னு என்னமோ பண்ணிட்டீங்கண்ணே. ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஷூட் போகிறப்ப கூட நான் உரிமையாக கேட்டேன், அண்ணா ஒரு 2 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணலாமான்ட்டு. ஆக்சுவலாக நீங்கள் வேணாம்னு சொல்லிருக்கலாம், அடுத்து நான் உங்களுக்கு சேலரி இருக்கும், நான் பணத்துக்காண்டி ஆள் கிடையாது, எனக்கு சினிமா பிடிக்கும்னு சொன்னீங்க, செயலில் காமிச்சிட்டீங்க. நன்றிண்ணே. எங்கள் ஹீரோயின் மேடம் செட்டில் வந்து ரொம்ப ரேராக தான் பேசுவோம். So you are so active, expect பண்ணல நீங்கள் இவ்வளோ சூப்பராக பண்ணுவீங்க. வில்லன் சார், நான் ஆக்சுவலாக அண்ணனை வந்து சார் உங்களுக்கு ஜோக்கர் படத்தில் பார்த்த அந்த வில்லன் லுக்கில் அப்படியே இருக்கீங்க சார்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப ஓப்பன் ஹார்ட் பர்சன் நீங்கள். நன்றி சார். குப்புசாமி என்ன, நீங்கள் வந்து நேற்று ஒரு வார்த்தை என்ன பேசுனீங்க, அவ்வளோ ப்ரெஷரில் ஓடிட்டு இருக்க கூட தம்பி சந்தோஷமா இருக்கேன் நான் அப்படிங்க. அது எனக்கு ரொம்ப எனக்கு காம்பவுண்ட் பண்ணுச்சுங்க. எங்க காசி மிஸ் இன்னைக்கு தான் பொண்ணு மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்க. அது அவ்வளோ அது ஏன் அவ்வளோ பேசணும்னா ரொம்ப உரிமையாக பழகிட்டோம் ஒரு ஃபேமிலியா. இதுல பார்த்த கோட்லாம் வந்து செட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவு எங்களுக்கு ஆர்ட் டைரக்டர் பயங்கரமா வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. Thank you sir. Music director sir, அந்த ஒரு சாங் போதும், இவன் யாரோ வந்து நாங்களும் உங்களை பார்த்து கேட்க மாதிரி இருக்கீங்க. இயக்குனரே, நம்ம நிறைய சண்டை போட்டிருக்கோம். உண்மையிலே இதை வந்து 12 நாள்ல முடிச்சிருக்கவே முடியாது இவர்கள் என்ன, அது ரொம்ப உண்மையான வார்த்தை.
நான் அவர்கிட்ட ஒரு ஒரு விஷயம் கேட்கும்போது, டார்லிங் ஓகே நல்லா இருக்கீங்களா, ஓகேவா தான் கேட்பேன். செட்டில் இவர் சாப்பிட்டு நானும் பார்த்ததில்லை. டிஃபன் பாக்ஸ் கொண்டு போய் கொடுத்தாலும் அது ஓரமாக தான் இருக்கும். அதிகபட்சம் தலைவர் பண்ணுறது எல்லா ஓரமாக போய் பண்ணுற வேலை பண்ணாலும் உங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் நான் பார்த்தது கிடையாது. இவருக்கு இன்னொரு பெரிய பேக்போன் வந்தது எங்கள் டிஓபி என்ட்ரி. ரெண்டு பேரும் ஒரு ஒரு அவ்வளோ லைட் வச்சுட்டு அவ்வளோ விஷயம் பண்ணணும். என்னதான் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி இது பண்ணாலுமே உங்கள் ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாரும், நான் என் ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாரும் பார்க்குறப்போ யார் யார் எப்படா இருந்தாங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் சினிமாவில் விடாதீங்க, பணம் நாள் எடுத்து எப்படிங்க போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா சுத்தமாக தூங்க நான் பார்த்தது இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா நியூஸ் வந்திருக்கும், அப்புறம் மறந்துடாதீங்க எங்களையும். அப்புறம் இதுக்கு இன்னொரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது என்னுடைய மனைவி. நன்றிலாம் சொல்ல மாட்டேன், அதை சொல்லி பிரிக்க விரும்பல. இதுங்கிட்ட நல்ல பேர் வாங்கி போட ஆரம்பிச்சது, அதான் உண்மை. சீரியஸாக ஒரு ஒரு விஷயமும் என் ஒய்ஃப் வந்து நான் ஒரு ஒரு கணக்கு பார்க்குறப்பையும் செட்டில் செலவு பண்ணுறதுல வந்து கேட்குற ஒரே கேள்வி தான், எதுக்கு செலவு பண்ணுற? ஒரே கேள்வி மட்டும்தான் வரும், வேறு எந்த கேள்வியும் வந்ததில்லை. நான் உண்மையிலே நைட் ஒரு 12 மணிக்கு இருக்கும் தலைவா, ஓடிடியில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்துன்னு சொல்கிறேன். ஜி ஃபேவரேட்டில் வெப்சீரிஸில் இந்தியாவில் நம்பர் 1 வந்துச்சு. நம்ப மாட்டேன்டா, ஏ சும்மா பொய் சொல்லாத, நீ ஃபோட்டோஷாப் பண்ணுறேன்ட்டாங்க. பட் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வந்து நான் பேசிக்காக விஸ்காம் படிச்சு தான் வந்தேன். ஸோ சினிமா தான் பிடிக்கும் எனக்கு, அதை பிரித்து பார்க்க விரும்பல. நானும் சரி, பாபி, சேரன், நான் சப்போஸ் யாரையா சொல்ல விட்டாலும் மன்னிச்சிருங்க. ஜி அதுக்கப்புறம் பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ இந்த அளவு நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறோம், நீ என்ன வேணா பண்ணுறா, நான் உன்னை நம்புறேன்னு சொன்னாங்க. வெளில வேர்டிங்ஸ் பார்த்துருப்பேங்க, more than money, more than money, trust is powerful. இதுக்கு அர்த்தம், இப்போ நம்மளுக்கு பிடிச்ச விஷயம், நம்மளுக்கு ஒரு காதலிக்கிற விஷயத்தை பற்றி சொல்றாங்க 1000 சொல்லலாம். பட் நம்புற விஷயத்தை பற்றி ஒரே வார்த்தை சொல்ல முடியும். நான் உங்களை எவ்வளோ நம்புறேன்ற ஒரே வார்த்தை சொன்னாங்க. ஒரு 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 ஊர்ல வந்து ரோடு இருக்குமா இருக்காதுன்னு தெரியாது, பஸ்ஸு போகுமா போகாதுன்னு தெரியாது. எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் அந்த ஊர்ல மொத்தமே ஒரு 10 பேர் தான் இருக்காங்க. ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்ல இருந்தாலும் காலைல 6 மணிக்கு பேப்பர் இருக்கும்.
ஸோ இது ஒன்று போதும் நீங்கள் அவங்கள எவ்வளோ உழைச்சிட்டு இருக்கீங்க. அந்த 6 மணி பேப்பர் இதுவரையும் ஒரு நாள் கூட மிஸ் ஆனதில்லை. ஸோ நீங்கள் உழைக்கிறதுக்கு பணத்தை காட்டியும் நீங்கள் எதிர்பார்க்கறது ஒரு நம்பிக்கை. நீங்கள் எது போட்டாலும் நாங்கள் நம்புவோம். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான் இங்க நடந்தது. இந்த மாதிரி சின்னதாக ஆரம்பிச்சு இவ்வளோ பெருசாக கொண்டு போய் விட்டீங்க. அது ஒரு பக்கம் பயமாகவும் இருக்கு. ஏன்னா அடுத்து நாங்கள் பண்ணும்போது ரெஸ்பான்சிபிளாக பண்ணுற சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா அதுக்கு மாதிரி இதே மாதிரி டேரக்டர் கிடைப்பாரான்னு தெரியாது. அப்புறம் ஜி டீமுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லி ஆகணும். Because சொன்ன டயத்தில் எங்களுக்கு சில சில விஷயம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுத்து, ஸ்ட்ரீமிங்லையும் சரி, அடுத்து போகிறப்பையும் வரப்பையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ஓடிடிலையுமே வந்து பேனர் போடவே மாட்டாங்க. ஜி நாங்கள் உழைச்சது மதிச்சதுனால தான் எல்லாத்துலேயுமே 18 கிரியேட்டர்ஸ் இங்கே பேனர் போட்டாங்க. ஸோ ஜி நல்ல கண்டென்ட் கொடுக்குறாங்க காட்டியுமே நல்ல ப்ரொடியூசரை வர வைக்கிறாங்கன்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். Thanks to all. நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் இந்த குழுவுக்கு இல்லைன்னா கண்டிப்பாக இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்க முடியாது. அதே மாதிரி என்னுடைய காஸ்ட் ஃபார் the சட்டமும் நீதியும், அவங்களுடைய ஒரு கோஆப்ரேஷன் எனக்கு இல்லைன்னா இந்த அளவுக்கு டெலிவரி பண்ணிருக்க முடியாது. அண்ட் என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுத்த producers Mrs Sasi and Prabha and the director Bala, thank you. இவங்க எல்லாருடைய சப்போர்ட் இன்னைக்கு எனக்கு இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே இல்லை. அண்ட் முக்கியமாக மீடியா, நீங்கள் ஆக்சுவலி ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி தான், நீங்கள் என்ன போட்டாலும் நாங்கள் நம்புவோம். ஸோ உங்களுடைய ஆதரவு இந்த ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னுமே சப்போர்ட் பண்ணுங்க, ஏன்னா நாங்கள் உங்களை நம்பி தான் இருக்கோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Very happy to be here for the thanks meet. Thank you to our producers, Sasi ma'am and Prabha sir, Balaji for the whole direction and team எல்லாம் செட் பண்ணதுக்கு. And <laughs> sorry, thank you to Maria ma'am, Gokul and Vipin. And thank you to Surya Pratap, our writer, and our cast, Saravanan sir, Namritha ma'am. Thank you for your coordination. And thanks to my team, my assistants, and I'd like to say thanks to my mentor, Sami sir, for everything that I know. So, yeah, thank you.
Balaji அவருக்கு முக்கியமான thanks. ஏன்னா என்னை தேடி கண்டுபிடிச்சி விபின் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் பாலாஜி வந்து எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. So thank you. And Vipin also thank you. And my teams எல்லாருக்கும் thank you. And producers thanks.
First and foremost, my thanks to my parents. Second, my guru, James Vasanthan sir. அவங்க ஃபஸ்ட்டு thank பண்ணிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ண நினச்சிட்டு இருந்தேன். அண்ட் அபவுட் the project, இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணும்போது ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் it was a journey, ரொம்ப நல்லா இருந்துச்சு. First thanks to our producers, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லா விஷயத்துலையுமே. அப்புறம் thanks to channel, Kaushik சார்லாம் எங்களுக்கு from the very beginning to the end வரைக்கும் எல்லா ஸ்டேஜஸ்லையும் they were involved and it was very supportive. அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் சரவணன் சார், நமிதா மேம் எல்லாருமே பின்னிட்டாங்க. அப்புறம் எங்கள் team, DOP, editor sir, costume Bhavana, அவங்க எல்லாருமே வந்து we are all close friends first. அதுக்கப்புறம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணால் ஒரு ப்ராஜெக்ட் எப்படி வருமோ அதான் நீங்கள் பார்த்துருக்கிறது சட்டம் நீதி. And finally the director Balaji, who's my very close friend from my childhood. Thank you Balaji for bring me here. Thank you so much. Thank you.
இந்த மீட் வந்து ஒரு thanks giving மீட்டாக இருக்குது. எங்களுக்குள்ளே நாங்கள் நிறைய thanks ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த இடத்துல வந்து சினிமா ஊடக நண்பர்களுக்கும், ப்ரொடியூசர்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும், அதுக்கப்புறம் பப்ளிக் இவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள் ஃபார் இந்த ப்ராஜெக்டை இவ்வளோ பெருசாக கொண்டு வந்ததுக்கு. Thank you for all.
வணக்கம். முதல்ல பாலாஜி பிரதருக்கு என்னோட நன்றி. வீடியோ ஒன்ல அவர் வந்து அசிஸ்டன்ட் அசோசியேட் நினைக்கிறேன். அங்கேருந்து ஆரம்பிச்சது. அவரோட ஷார்ட் ஃபிலிம்ல பண்ண படத்துக்கு ரொம்ப நன்றி. ஜி ஃபேமிலிக்கு எனக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. யமன் வந்து ஒரு 60-70 தடவை போட்டிருக்காங்க. நான் அவங்க யாராவது பாதம் தொட்டு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு அந்த இன்னொரு ஸ்டேஜ் இன்னொரு ஜீலே கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா பாலாஜி சார் ரொம்ப நன்றி. சூரி சாருக்கும் ரொம்ப நன்றி. அங்கேருந்து லிங்க் வருது. ப்ரொடியூசர்ஸை பொறுத்த மட்டும் சசி, நான் முன்னாடி நான் அவங்க டைரக்ஷன் சைடில் இருந்திருக்காங்களா, அப்போ ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடந்தது. அதுக்கப்புறம் பிரபாஸ் சார் நான் பார்த்தேன். இவர் ப்ரொடியூசர், நான் அவரை பத்தி மீதி எதுவுமே தெரியல, பேரு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் அண்ணா அண்ணா, நான் தம்பி தம்பி வாடா தம்பி போடா தம்பின்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். Later I came to know அவர் யாருன்னு தெரிஞ்சோன்னே அதுல இருந்து சார் ஒவ்வொரு இப்படிதான் இப்படி போட்ட இது ஐகான்லாம் இப்படி மாறிடுச்சு எனக்கு. அப்புறம் அவர் வந்து இல்லைண்ணே அண்ணா அண்ணன், நீ அண்ணன் கூப்பிடு தம்பி, நான் வந்து சார் தான் கூப்பிடுவேன். அதுல இருந்து சாரா மாறிட்டேன். Amazing energy. அதை தாண்டி அவரோட ஒரு மூவியோட ஒரு டான்ஸ் கிளிப்பிங் பார்த்தேன். எனக்கு எல்லாத்தையும் தாண்டி I want see that actor, amazing performance. Seriously sir, அது அந்த இது I become a fan of you actually. And Namritha வந்து எனக்கு ஹீரோயின்லாம் தெரியாது. ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்க்கும்போது அப்படி கிராஸ் பண்ணும்போது ஏதோ இது என்ன போயிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று பேசலாம்னு வச்சுக்கோங்க. இந்த சீன்ல எப்படி இருக்காங்க அப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்க ஆக்சுவலா. ஓ, ஒரு வேளை ஹீரோயினா இருக்கும் போல இது. அப்புறம் தான் தெரிஞ்சு இல்லை, பயங்கரம் பட்டை கிளப்பி இருப்பாங்க. மூவியே பார்த்தப்பறம் தான் எனக்கு புரிஞ்சுது ஆக்சுவலா. என் பக்கத்துல இருந்த அவர் வந்து எனக்கு பேரு தெரியாது, பேரு தெரிஞ்சுக்க வேண்டாம் வேண்டாம், அமேசிங் பர்ஃபார்மர், உங்களோட ஃபேன் நான் ஆக்சுவலா. நான் பேர் கேட்க மாட்டேன், பேர் தெரிஞ்சுக்க மாட்டேன். இந்த படத்துல வந்து காஸ்டியூம் எனக்கு போட்ட ஃபிட்மெண்ட் மாதிரி எனக்கு ரொம்ப ரேரா தான் அமையும் ஆக்சுவலா. இதுல வந்து Maria ma'am, you done a wonderful job for me, thank you so much. And to all the assistant directors again. இதை தாண்டி வேற யாரோ சொல்லணும்னு நினைச்சேன். இதுல மெயினா பண்ண அந்த சரவணன் சார் இருக்கார்ல, அவர் எனக்கு வந்து நடிகரை தான் பிடிக்கும். அந்த செட்ல ஒரு நாள் ஏதாச்சும் அவர்கிட்ட உட்காரும்போது பார்த்தா ஒரு 10 வருஷம் பழக மாதிரி பேசுறாரு. எனக்கு I like him and love him most and more as a human being, amazing human. Sir, நீங்க நிறைய படம் பண்ணணும். இந்த தீனி எனக்கு பத்தல, 1 to 1 உங்களோட ஃபைட் பண்ணணும். நான் போற இடத்துல உங்களை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, நீங்க தான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணணும். அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், நான் பர்சனலா ஃபர்ஸ்ட் டைம் ஆன் ஸ்டேஜ் வெக்கம்லாம் கிடையாது, உங்களோட நான் மோதணும் ஒரு படத்துல. ஸோ இதுல எங்க ஆஃபர் வச்சிடறேன். Thank you so much, wonderful. எல்லாமே பிரஸ் அண்ட் மீடியா சேர்ந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. எனக்கு யமன் 2017க்கு அப்புறம் நிறைய படங்கள் நான் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். இது எனக்கு தேவைப்பட்டது. எனக்கு இன்னொரு இந்த போஸ்டர் டிசைனிங்ல இருந்து இந்த போட்டோஸ் எடுத்ததுல இருந்து பிரபா சார் சொன்ன மாதிரி அந்த அந்த என்ன சார் அந்த ஸ்மைல் ஒன்று சொன்னீங்களா, அந்த இது வரல ஆக்சுவலா, மீதியெல்லாம் வந்திருக்கு. So thank you so much, thanks a lot, and thanks for having me in this group. Thank you so much.
Press and மீடியாலேருந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அண்ட் சட்டமும் நீதியும் இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குனதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். So thank you so much. First time நான் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான feeling. And as usual, ZEE5, Kaushik sir, Preethi ma'am and Avinash sir, thank you so much. Thank you Soori sir. இப்படி ஒரு கதையை எழுதி எங்க எல்லாரும் நாங்க எல்லாரும் உங்க மைண்டுக்கு வந்து வந்து இந்த கதையை ஆக்சுவலா எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதையை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைம்ல யாராலையும் எடுத்திருக்க முடியாது. பாலாஜி சாருக்கு தான் நன்றி. And all the ADs, direction team அவ்வளோ உழைச்சிருக்காங்க. So thank you so much. And to our producers, Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir இன்னி வரைக்கும் சக்சஸ் மீட்ல மீட் பண்றோம், ஆனா இப்போ வரைக்கும் டப்பிங்கா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் ஃபோன் பண்ணி அவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு to promote this more and to market it more. Thank you sir. நாங்க எல்லாரும் லைக் எல்லாருக்கும் ரீச் ஆறோம்னா நீங்க எல்லாரும் அதுக்கு பெரிய காரணம். So thank you so much. And thank you Saravanan sir. Arul sir mention பண்ண மாதிரி தான் Saravanan sir as a human being is so அவரோட இருக்கிறதே நல்லா இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணதை பத்தி சொல்லவே வேணாம், as an actor as well. Thank you sir. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட இதுல ஒர்க் பண்ணதுல. Arul sir, Iniya, everyone has done such a lovely job in the cast. So thank you. Thank you to our costume designer Maria ma'am, our set designer Bhavna ma'am, our editor Ram sir, our DOP Gokul sir, and all the assistant cinematographers. And yeah, it was just lovely to be a part of this. Our music director Vipin sir, and எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்ததுக்காக. அண்ட் சட்டமும் நீதியும் இவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸா ஒரு நல்ல ஒகேஷன்ல உங்களை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you so much. Bye.
வணக்கம். சட்டமும் நீதியும் வந்து இவ்வளவு உயரத்துக்கு போனதுக்கு முதல் காரணமும் மூல காரணமாகவும் இருந்த அத்துணை பத்திரிகை நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட முதற்கண் நன்றி. கடைசி வரைக்கும் நன்றியோட இருப்பேன். இதை கொண்டு போய் இப்படி சேர்த்ததுக்கு காரணம் நீங்க தான். நீங்க எழுதின எழுத்துக்கள் தான். அதுல பல ஊடகங்கள் மூலமா இப்படிலாம் சொன்னதுனால தான் ஜனங்கிட்ட ரீச் ஆச்சு. அதனாலதான் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆயிருக்கு. அதுக்கு தம்பி பிரபா சொன்ன மாதிரி வார்த்தைகளே தேடிக்கிட்டே இருக்கணும். நன்றிக்கு பதிலாக வேற ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு லைஃப் லாங் தேட வேண்டியதுதான். எனக்கு 90ல நான் ஹீரோவா வந்தப்போ அத்தனை பத்திரிகையும் நிறைய பேர் பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி எனக்கு எல்லாரையும் தெரியும். அவ்வளோ பேரும் எனக்கு இப்போ வரைக்கும் அதே மாதிரி 90ல எப்படி எழுதுனாங்களோ, எப்படி என்னை சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இப்போ சில நிகழ்வுகள் நடந்து நல்லா எனக்கு எழுதி சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. இதை நான் மறக்கவே மாட்டேன். பிரபா வந்து ஓடிடுச்சு அப்படின்னு விட்டுறாம திருப்பி அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அடுத்த உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காரு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் சசிகலாவும் அவங்க வீட்டுக்காரரும் அந்த தம்பிக்கும் அவங்க குடும்பத்துக்குமே நான் நன்றி சொல்லணும். மற்றபடி இந்த டோட்டல் டீம், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், இதுல இருக்க பின்னாடி இருந்து உழைச்ச அத்தனை பேர், costume, art director, music director, editor, இப்படி எல்லாருக்குமே நான் thanks சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு நேரம்லாம் பல்ல, நேரமே இல்லை. அதை விட அடுத்து வந்து இப்போ வந்து தமிழ்ல ரிலீஸ் ஆன இந்த சட்டமும் நீதியும் இப்போ தெலுங்குல டப் பண்ணி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் ஆல் ஓவர் இந்தியா ZEE5ல வரப்போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஓப்பன் ஹார்ட்டடா சொல்றேன், என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். போதும் நான் நினைக்கிறேன். நன்றி, thank you எல்லாருக்கும். அந்த இப்போ வந்து அந்த தெலுங்கு வருஷன் அதை வந்து பார்க்கலாமா? வாங்க, போடுங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. நான் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனா நடிச்ச படங்கள் ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆன படங்கள் ஓடாது. ஓடுற படத்துல தேட்டரில் போய் பார்த்தா என் சீன் இருக்காது. இது மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னுடைய முதல் படம்னு சொல்லணும்னாக்க சட்டம் என் கையில் ஒரு படம், சதீஷ் சார் நடிச்ச படம். அதுதான் தேட்டரில் போயிட்டு ஃபுல் ஆடியன்ஸோட என்னோட முதல் படமா அதை நான் பார்த்தேன். அதை பார்க்கறதுக்கு எனக்கு நான் எடுத்துக்கிட்ட காலங்கள் வந்து 34 வருஷம். 34 வருஷம் உழைப்புக்கு அந்த படம் எனக்கு கிடைச்சது. அதுக்கு வந்து என் தம்பி என்ன பேர் சேக், அவர் தான் கூட்டு போயிட்டு அறிமுகப்படுத்தி எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அது என்னோட முதல் படமா இருந்து போன வருஷம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த படம். அதுக்கப்புறம் இப்போ சட்டம் என் கையில், சாரி எனக்கெல்லாம் சட்டம் சட்டமாக இருக்கிற ஒரு குழப்பமா இருக்கு. சட்டமும் நீதியும் என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து இந்த ஸ்டேஜ் வரையும் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு வந்து நான் எங்க இயக்குனர் சூரிய பிரதாப் அவர்களுக்கு இந்த இடத்துல ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் நம்ம இயக்குனர் பாலர் சார் வந்து இந்த கேரக்டரை வந்து இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் இறங்குங்க இன்னும் கொஞ்சம் இறங்குன்னு சொல்லி எனக்கு அழகா வந்து அந்த கேரக்டர் ஒரு குப்புச்சாமியை நான் உருவாக்கி விட்டது அவங்க தான். என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு திருச்செல்வம், உதவி இயக்குனர் திருச்செல்வம், அப்புறம் விக்ரம் அவங்க, அப்புறம் சுரேஷ், ரமேஷ் சார், ரமேஷ் ஒரு உதவி இயக்குநர்களாக இருந்துக்கிட்டு என் டேரக்டர் சொல்லி கொடுத்து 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 எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த குப்புசாமியை வந்து இறங்காத அளவுக்கு நான் அப்படியே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து என்னை வந்து இன்னைக்கு இந்த மேடையில் நிற்க வச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். முன்னாடி ரோட்ல நான் போனா என்னை யாருமே தெரியாதவங்க வாங்க குப்புசாமி, குப்புசாமி நீங்க தானே குப்புசாமி, இந்த வெப்சீரிஸ் நடிச்ச குப்புசாமி நீங்க தானே அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்ன சொல்றது தெரியல. நம்ம தயாரிப்பாளர் அண்ணன் பிரபாகர் அவங்க அண்ணனுக்கு, அப்புறம் நம்ம அண்ணன் பாலாஜி அண்ணன், எல்லாருக்குமே இங்கே இருக்க எல்லாத்தையுமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ கொஞ்சம் பதட்டமாக பேசுனா மன்னிச்சுக்கங்க.
வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கிறீங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்றது பிரபா ப்ரோக்கு தான். ப்ரொடியூசராக எனக்கு வந்து ப்ரொடியூசர் பிரபா ப்ரோ அப்படின்ற மாதிரி இருக்காது, எனக்கு ஒரு பிரதர் மாதிரி தான் இருக்கும். Bro, awesome bro. So அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல மியூசிக் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணும்போது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த மியூசிக் ட்ராக் வந்து. So it help me to make more good sound effects. So it was thank you for you. Then எல்லாருமே ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க அந்த படத்தில். அண்ட் இதை வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போன பிரபா ப்ரோக்கு நான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். And Z5 Kaushik sir, thank you so much. Yeah, thank you.
Thank you, thank you Hariharan.
பத்திரிகை மற்றும் சினிமா ஊடகங்களுக்கு நன்றி. ஆஸ் யூஷுவல் நான் என்னோட ஃபர்ஸ்ட் thanks எப்பொழுதும் சூரி அண்ணாவுக்கு தான். ஸோ அவர் தான் இந்த கதையை எடுத்து எனக்கு மவுண்ட் பண்ணி கொடுத்தாரு. ப்ரொடியூசர் பிரபா அண்ட் அவரோட ஒய்ஃப் சசிகலா, ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப thanks. இந்த ப்ராஜெக்டை என்டையராக சப்போர்ட் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் ரீச் ஆனதுக்கு ப்ரொமோஷன் பண்ணதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் அவருக்கு நிறைய பங்கு இருக்கு. And artist Saravanan sir, Saravanan sir வந்து அவரை நான் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு நினச்சி நாங்கள் டீம் ஒர்க் அவுட் பண்ணோம். லேட்டர் அவர் எங்களை கம்ஃபர்டபுளாக வச்சு கொண்டு போயிட்டாரு. ஸோ ரொம்ப அவசரத்தில் எடுத்த படம். ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு அவங்க சைடு. அண்ட் நம்ரிதா அவங்க டிசிப்ளின் அண்ட் சின்சியாரிட்டிக்கே ரொம்ப ஹைட்ஸ் போயிடுவாங்க. அண்ட் அருள் சார் ரொம்ப அவரையும் ரொம்ப ஷார்ட் டைம்ல பிடிச்சி ரொம்ப சீக்கிரம் எடுத்த இது. And எல்லாருக்கும் நன்றி, ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. என் டிஓபி கோகுல் ரொம்ப thanks. And music director Vipin, editor Ram, art director Bhavana, costume designer Maria ma'am, ரொம்ப thanks. எல்லாருக்கும் thanks. Each and every single technician, post production பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ என் டைரக்ஷன் டீமுக்கு நன்றி. மற்றபடி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ரிசல்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. Thanks மட்டும் தான் என் டீமுக்கு சொல்ல முடியுது இப்போதைக்கு.
I will do something. Thank you, thank you so much.
First of all, thank you so much மீடியாக்கு, பிரபானாக்கு, சத்யாக்கா and director sir Balaji. And ஒரு ரேண்டமாக ஒரு ஈவினிங்ல வந்துட்டு I got a call. என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஏடியா ஒர்க் பண்ணியிருக்காரு விக்ரம். இந்த மாதிரி இந்த சீரீஸ்ல ஒரு கேரக்டர் இருக்கு, பண்ணணும்னு. நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால சீரீஸ்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் போகுமே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன். நீங்க வாங்க, இவ்வளோ நாள் தான் பிளான் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ள எடுத்து காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி 2 நாள் தான் ஸ்பெண்ட் பண்ணேன். அதுக்குள்ள வேலை அப்படின்னு நல்ல சூறாவளி மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு நான் பண்ணி முடிச்சிட்டாங்க. நான் அதையும் தாண்டி நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றது என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்டா, ஆர்டிஸ்ட் பொலிட்டிக்கலா, அதையும் தாண்டி கலை எப்பவுமே மக்களுக்கானது. அதுல நடிச்ச ஒரு பொண்ணா வரதை விட இன்னைக்கு அந்த சீரீஸோட பயங்கரமான ஃபேனா தான் இன்னைக்கு நான் இங்க நின்னு பேசுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சீரீஸ்ல வந்துட்டு யதார்த்தமான மக்களோட வாழ்க்கையும் அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னா எவ்வளவு போராடணும், எவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்றதையும் ஒரு படமா எல்லாருக்கும் எடுத்து காமிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கு நான் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். Thank you so much everyone. Thank you.